4 ஸ்பூன் எண்ணெய் இருந்துச்சுன்னா மொறு மொறுன்னு சூப்பரான கருணக்கிழங்கு வறுவல் ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to San Samayal Recipes. இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் கருணக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் சேனக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. இதோட மேல் தோலை சீவிட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம கருணக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். வேக வச்சுட்டு நம்ம செய்யும் போது சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி லேசாக சூடு ஏறினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு சின்ன அளவுக்கு நெல்லிக்காய் சைஸில் இருக்கிற புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். அதோட தண்ணியும் கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி புளி தண்ணியும் மஞ்சத்தூளும் சேர்த்து நம்ம கருணக்கிழங்கை வேக வைக்கும் போது அதில் இருக்கிற அரிப்புத்தன்மை சுத்தமாக போயிடுங்க. ஒரு சிலருக்கு நாக்கு அரிக்கும் இந்த கருணக்கிழங்கு சாப்பிடும்போது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த அரிப்புத்தன்மைலாம் போயிடும். உங்களுக்கு சாப்பிடும்போது அந்த ஃபீலிங் இருக்காது. இதனாலே நிறைய பேர் இதை அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 5 நிமிஷம் கழித்து ஒரு கத்தியால் குத்தி பார்க்குறேன். சாஃப்டாக உள்ளே இறங்குச்சுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். நம்ம கட் பண்ணும்போது ஒரு ஹார்ட்னஸ் இருக்கும், அது இல்லாமல் லேசாக அப்படி நீங்கள் குத்துனாலே உள்ளே சாஃப்டாக இறங்கும். அப்போ கருணக்கிழங்கு வெந்திருக்கு. கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இழுத்துட்டு வெறும்னே கருணக்கிழங்கு தனியாக வச்சுருக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். இது வந்து ஒரு கலருக்காக தான் சேர்க்குறேன். நீங்கள் சேர்க்கலைனாலுமே பரவாயில்ல, ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ காரத்துக்காக நான் சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறேன். உங்ககிட்ட சாம்பார் மிளகாய்த்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை வெறும் மிளகாய்த்தூள் இருந்தாலும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் அளவு சேர்க்க போகிறேன். அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டோன்னா நல்ல ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீலிங் இருக்கும், அதுக்காக சேர்க்குறேன். இது கூட நீங்கள் லெமன் சேர்த்து கூட பண்ணலாம். ஆனால் நம்ம ஆல்ரெடி புளி சேர்த்து வேக வச்சிருக்கிறதால கருணக்கிழங்குலேயே ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும் இப்போது, அதனால லெமன் தேவை கிடையாது. இப்போ கடைசியாக ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து பண்ணும்போது உங்களுக்கு அந்த மொறுமொறுன்னு இருக்க ஃபீலிங் கிடைக்கும். இது இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். முதல்ல வெறும்னே தண்ணி சேர்க்காம கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம கருணக்கிழங்கு வேக வச்சுருக்கோம் பாருங்கள், அதுலேயே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதனால இதில் தண்ணி சேர்த்துற வேணாம். கருணக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் தேவைப்பட்டால் மட்டும் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கருணைக்கிழங்கு உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து இருக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதை வந்து நீங்கள் கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு செஞ்சாலும் நல்லாயிருக்கும், இல்லை உடனே செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். ஒன்றும் உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா நிறைய ஊற்றி நம்ம போட்டு எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயிலே இது ஃபுல்லாகவே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ண மாதிரி தான் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடு ஏறினது பிறகு கருணைக்கிழங்கு இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு தனித்தனியாக சேர பாருங்கள், ரொம்ப மொத்த மொத்தமாக சேர்த்துறாதீங்க. நான் வந்து இரும்பு கடாய் சேர்த்துருக்கிறதால இது அடிப்பிடிக்காதுங்க. அதனால் ரொம்ப வந்து எவ்வளோ நேரம் நான் வேக வச்சு எடுத்தாலுமே அடிப்பிடிச்சு வராது. நீங்கள் சப்போஸ் அலுமினியம் பாத்திரம் மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடிப்பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரை ஐட்டம் நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சேர்த்த உடனே திருப்பி போடாமல் ஒரு 2-3 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி திருப்பி விட்டிங்கன்னா அந்த மசாலா பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டி வரும். இந்த கருணைக்கிழங்கு ஃப்ரை பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்சில் கட்டி அமிச்சிங்கனாலும் கண்டிப்பாக மீத்தாமல் எடுத்துகிட்டு வருவாங்க. சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆயிருக்கு, மசாலாவும் நல்லா ஒட்டி வந்திருக்கு. இப்போ கடைசியாக வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருவேப்பிலை லாஸ்ட்டாக சேர்த்து செய்யும் போது பார்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். அதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டுருங்க. விட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, கருணைக்கிழங்கு வறுவல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.